ар υγ лиш ஏய் உம்பாப்பா விக்கர்ங்கம்போன என்ன செய்துங்க அங்க அங்க அத்தை சொல்லுங்க මොன்னு என்ன செய்து சொல்ல டைம் ஆவுது இருக்கு கீழ விழுந்துது காலை ஓடாத எப்படி சரி பண்ணு இல்ல இல்ல

இன்னையில போறவங்க போகலாம் என்னதுலாம் ஆமா அவரு பையன்

மா புடிக்குதா புடிச்சது புடிச்சது புடிச்ச ஹ செல் ஒரு நாய் நல்லா இருக்குது நல்ல புழுக்கு வாலைக்கும் இல்ல சித்ரா என்ன போ ஓசை இல்ல அம்மா

இல்ல இயகாசோ வாங்க சொல்லலாம் நான் இயகாசோ வாங்கனனா நான் வந்து அடிச்சிட்டு இருக்க போறேன் நீங்க போக மாட்டங்கன்னே இதுதான் இருக்கு அந்த வாங்குறதுக்கு எந்ததன பாப்பு நான் 400 கொடுத்தியா என்னது சார் 400 கொடுத்தியா என்ன உடனே நான் இயகாசோல நான் கொடுத்த இல்ல இயகாசோ வாங்க சொல்லியேன் யோங்க காச தர வேண்டியதுல அந்த 100 جنيه உள்ள வந்து வரப்ப எடுத்து வங்க சார் நான் வந்து மூணு வாடரா அம்மா நம்ம தெக்கடா ஆ அம்மாட புரு தெக்கடா தெறறா செல்ல போறோம் மண்ண மாதிரி நீ வருதுன்னா இங்கே நடக்கില്ല இல்லை இல்லை ஒன்னு வாண மாட்டேங்கிறதை சொல்லணும் நான் काय தப்பே இல்ல ஐ லாட் ஆ வொட்ட தெனாதே இல்லை இல்லை एवरीபரி கேலவர் நான் காசுவா நான் வந்து osion மாற்றினி தான் மனால rainforest 카 Supreme <Springs> presidency男reencientedelой来了 connectedör என்னைய எடுத்துறான்ங்க சிங்கம் எல்லாம்ல போனா हां सीधी